எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல குரு பகவானோட பெயர்ச்சி பலனை நம்ம பார்க்க போறோம். குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது குரோதி வருடம் சித்திரை மாசம் 18ஆம் தேதி தான் நடக்க போகுது. இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம எதுக்காக இந்த குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க போறோம் அப்படின்னா, நவகிரகங்கள்லயே முழு சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் கிரக பெயர்ச்சியிலேயே ரொம்ப முக்கியமான ஒண்ணு. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட பெயர்ச்சி, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயர்ச்சி இந்த குரு பகவானோட பெயர்ச்சி. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் அப்படிங்கிறத செஞ்சிட மாட்டாரு. சனி பெயர்ச்சினாலே பலருக்கு பயம் இருக்கும். அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதையும் பார்த்து பலரும் பயப்படுவாங்க. ஆனாலும் குரு பகவானோட பெயர்ச்சியை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குரு பகவான் இருக்கிற இடத்துல இருந்துகிட்டும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு, பார்வையாலையும் நல்ல பலன் கொடுப்பாரு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுமா? நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் திட்டம் போட்டு வச்சிருந்திருப்பீங்க நிறையா. சரி, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல ஏதாவது நல்லது நடக்குமா? குரோதி வருடத்துல, சோபக்கிருது வருடத்துல இதுதான் நடந்துச்சு, குரோதி வருடத்திலேயாவது நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போற குரு பெயர்ச்சி குரோதி வருடம் சித்திரை 18ஆம் தேதி பகல் 1 மணிக்கு நடக்குது. குரு பகவான் மேசராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு போக போறாரு. அங்க இருந்துகிட்டு கன்னிராசியை 5ஆம் பார்வையாகவும், விருச்சிக ராசியை 7ஆம் பார்வையாகவும், மகர ராசியை 9ஆம் பார்வையாகவும் பார்க்க போறாரு. இப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களோட ராசிக்கு என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேசராசி அப்படிங்கிறது காலசக்கரத்தோட முதல் ராசி. இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அதோட வரக்கூடிய குரு பெயர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா, காலசக்கரத்துல மட்டும் நீங்க முதல் ராசியா இல்ல, வாழ்க்கையிலேயே முதல் இடத்தை அடைய போற ஒரு அற்புதமான பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா உங்களோட ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமா குரு பகவான் இருந்தாலும் கூட, உங்களோட ராசிக்கு 9க்கும் 12க்கும் அவர் அதிபதியா இருந்தாலும் கூட, ஜென்ம ராசியில உட்காந்துக்கிட்டு அவரால் பெருசா நன்மைகள் அப்படிங்கறத செய்ய முடியல. அப்ப குருவால 10 ரூபா லாபமும் இல்லை, குருவால 10 ரூபா நட்டமும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் வாழ்க்கை ஓடிச்சு. இந்த சூழல்ல உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு, ராகு விரயஸ்தானத்துல இருக்காரு, குரு கொடுக்கிற இடத்துல இல்லாம போயிட்டாரு. இப்ப குரு எங்க வராருன்னா தனஸ்தானத்துக்கு போக போறாரு. எப்பேற்பட்ட ஒரு யோக அமைப்பு பாருங்க. அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி இருக்காரு, குரு பணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வராரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வாரி கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இந்த மே மாசம் 1ஆம் தேதியில இருந்து கண்கூடா பாப்பீங்க.
அதாவது கீழே விழுந்தா கூட உழுற இடத்துல 10 ரூபா காசு கிடக்கும், எடுத்துட்டு வரலாம். அப்படி ஒரு யோகண்டா அவனுக்கு, அவனை தடிக்கு விழுந்தாலும் அவனுக்கு காசுடா அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களான உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் இப்ப போகக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் போறாரு. தனஸ்தானத்துல குரு போறாரு அப்படின்னாலே காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது வேலையே இல்லாம இருந்தவங்க, படிச்சு முடிச்சுட்டேன் வேலை கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப அற்புதமான வேலை கிடைக்கும். அது மாதிரி மனசுக்கு பிடிக்காம ஏதோ கிடைச்ச வேலையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்றது, குடும்பத்தை நடத்தணுமே அப்படின்னு ஒரு குறைஞ்ச சம்பளத்துல படிச்ச வரைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப நினைச்ச வேலை கிடைக்க போகுது. அது மாதிரி சில பேருக்கு என்னதான் நாம வேலை செஞ்சாலும் உரிய சம்பளம் வர மாட்டேங்குதே, ஒரு வேலையும் செய்யாதவங்களாம் 10 ரூபா சம்பளம் கூட வாங்குறானே ஓப்பி அடிச்சுக்கிட்டு, நம்ம நல்ல மாடு மாதிரி உழைக்கிறோமே, நமக்கு 10 ரூபா கிடைக்கலையே அப்படின்னு ஒரு சலிப்போட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பணம் இப்ப கண்ணாபுண்ணான்னு கிடைக்கும். திடீர்னு சம்பள உயர்வு, அதுவும் ரெட்டிப்பு இல்ல 3 மடங்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இந்த காலகட்டத்துல இருக்கு. சும்மா உங்களை மனசுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வார்த்தையை சொல்லல. ஒரு பக்கம் சனியும் கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் குருவும் கொடுக்க வராரு. அப்படிங்கிறப்ப காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. அதே நேரத்துல வாக்குஸ்தானத்துல அமர போற குருவால உங்களோட வாக்கு அப்படிங்கிறது பலிக்கும். அது மாதிரி யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை காப்பாத்திருவீங்க. யாருக்கு என்ன வார்த்தை நாம கொடுத்திருந்தாலும் சத்திய வார்த்தையா இருக்கும் அது. 4 பேர் மத்தியில நம்மளை பத்தி பேசுவாங்க, அவன் சொன்ன சொன்ன வாக்கு மாற மாட்டான்டா அப்படிங்கிற அளவுக்கு அந்த வாக்கு வன்மை அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. அது மாதிரி பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யக்கூடிய மேசராசிக்காரர்கள் கொடிகட்டி பறக்க போற நேரம் இது. அதாவது ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாமே பெரிய அளவுல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு இடத்துல போய் நீங்க பொதுக்கூட்டத்துல பேசுனீங்கன்னா அப்படியே அந்த கூட்டம் அந்த இடத்த விட்டு நகராம அப்படியே உட்காந்து ரசிச்சு கேட்கும். அந்த அளவுக்கு உங்களோட பேச்சு திறமை அப்படிங்கிறது பளிச்சிடும். அது மாதிரி கல்லூரி பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவி பேச்சு போட்டிகள்ல கலந்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுல வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மாதிரி ஒரு செய்தி வாசிப்பாளராக இருக்கேன், இல்லை டிவியில ஒரு வர்ணனையாளராக இருக்கேன், ஒரு யூடியூப் சேனல் நடத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், இப்படி இருக்கிறவங்களாம் பெரிய அளவுல காசு பணம் 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல இருக்கு. அதோட குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதும் ரெண்டாவது இடம் அப்படிங்கிறதால திருமணமாகாத மேசராசிக்காரர்கள் எல்லாருக்கும் திருமண யோகம் அப்படிங்கிறது கைகூடி வரப்போகுது. அப்ப எனக்கு வயசு 30 ஆகி போச்சு, 35 ஆகி போச்சு, கல்யாணம் நடக்கல, சொந்த வீடு இல்லை அப்படின்னு இருந்தவங்கெல்லாம் இப்ப சரி ரைட்டு விடு பாத்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருவீங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல நம்மளே நிறைய பொண்ணுகளை நிறைய மாப்பிள்ளைகளை வேணான்னு இருப்போம். இல்ல சரியா படிக்கல, இல்ல அழகா இல்லை, இப்படி ஏதாவது காரணம் காட்டி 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 தட்டி விட்டு இப்ப நமக்கே வயசாகி போயிருக்கோம். நம்ம வேணான்னு சொன்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஆளுக்கு 2 பிள்ளைங்க இருக்கும்.
இப்படி இருக்கிற நிலைமையில இதுக்கு மேல எடுக்கக்கூடிய முயற்சி வரன் உடனே அமையும். அது மாதிரி அமையக்கூடிய வரன் வந்து நல்ல படித்தவரா, நல்ல செல்வந்தரா, நல்ல உத்தியோகத்துக்கு போறக்கூடியவரா, நல்ல குணவத்தரா இருப்பாங்க. அதனால திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. இத்தனை நாளா நான் பொண்ணு பார்க்காத இடம் இல்லை, பையன் தேடாத இடம் இல்லை, மாப்பிள்ளை பார்க்காத இடம் இல்லை, பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளை பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணு பிடிக்கல, ரெண்டு பேருக்கும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகல, இப்படி இப்படியே தட்டி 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 போயிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இதுக்கு மேல எந்த தடை தாமதமும் இல்லாம நல்லபடியா நடக்க போகுது. அப்ப வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான அறிகுறி அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பரவாயில்ல, இத்தனை நாளா நம்ம வீடே ஒரு மாதிரி ஒரு தரித்திரம் பிடிச்சாப்புல இருந்தது, இப்ப கொஞ்சம் ஒரு நேர்மறை சக்திகள் அப்படிங்கிறது கிடைக்குது. குலதெய்வமே வீட்டுக்கு வரலன்னு நினைச்சவங்க கூட சரி இப்ப நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்துருவீங்க. இது ஒரு நல்ல சக்தியை கொடுக்கும். அதோட குரு பகவானோட பார்வைக்கு அப்படின்னு தனி பலன் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப ரிஷபராசியில இருந்துகிட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையா கன்னிராசியை பாக்குறாரு. கன்னிராசி அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு ஆறாவது வீடு. விருச்சிக ராசியவும் பாக்குறாரு, அது எட்டாவது வீடு. மகர ராசியை பாக்குறாரு, அது 10வது வீடு. குருவோட பார்வையால இந்த இடம்லாம் புனிதம் அடையுது. அப்ப 6 அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், நோய், கடன், பகை, எதிரி, இதை குறிக்கக்கூடிய இடத்த குரு பகவான் பாக்குறாரு. அப்படிங்கிறதால உடம்புல இருந்த நோய் நொடிகள் நீங்கிரும். சாதாரணமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் போட்டவங்க, குனிஞ்சா நிமிர முடியாதவங்க, நிமிர்ந்தா குனிய முடியாதவங்க, நடக்கிறதுக்கே மலைச்சவங்க, இவங்க எல்லாத்துக்குமே உடல் ஆரோக்கியத்தின் மீது ஒரு ஈர்ப்பு வரும். சரி, இதுக்கு மேல நம்ம ஸ்லிம்மா இருக்கணும், ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் உங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் மாத்திக்கிட்டு உடற்பயிற்சியில ஈடுபட்டு உடம்ப சரி பண்ணுவீங்க. அது மாதிரி பீடித்திருந்த நோய் நொடிகள் எல்லாமே விலகும். அதே மாதிரி எதிரிகள், தொழில் போட்டியாளர்கள், ஆபீஸ்ல ஒருத்தன் இருப்பான், நம்ம கிட்ட நல்லா பேசிக்கிட்டே நம்மளை பத்தி போட்டு கொடுப்பான். அவன் எல்லாம் இப்ப ஓடி போவான் வேற இடத்துக்கு, நம்மளை பார்த்து பயந்து ஓடுற இடத்துக்கு வரணும், இல்ல நம்மளை விட கீழே வந்து வேலை செய்யற நிலைமை அவங்களுக்கு வரும். அது மாதிரி தொழில் போட்டியாளர்கள் எல்லாமே உங்ககிட்ட சரணடைஞ்சு போவாங்க. இப்போ ஒத்துழைக்காம இருந்த பணியாட்கள் எல்லாமே இதுக்கு மேல உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. அதே நேரத்துல கடனையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதால உங்களோட பழைய கடன் எல்லாத்தையும் பைசல் பண்ணலாம். கடங்கண்ணி எது இருந்தாலும் அடைச்சிடலாம். ஒரு நகை நட்டு வச்சிருந்தா மூட்டுறலாம். இப்படி சகல விதமான செல்வமும் உங்களுக்கு குவிய போற ஒரு காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கு அப்படிங்கிறதுல ஆயுள் ஸ்தானம் பலம் அடையுது. எந்த நோய் நொடியும் இருக்காது. ராத்திரி படுத்தா தூக்கம் இல்லாதவங்க எல்லாம் இதுக்கு மேல நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதாவது ஒரு நாள் விடியும் போது இன்னைக்கு என்னென்னலாம் நாம செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏந்திரிக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த நாள் எனக்கு நல்லபடியா போயிடுச்சு, நான் சொல்லிக்கிற மாதிரி சில விஷயம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு நிம்மதியோட போய் தூங்கலாம். நல்ல தூக்கம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி 10ஆம் இடத்துலயும் குரு பார்வை இருக்கு அப்படிங்கிறதால தொழில்ஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது. என்ன தொழில் செய்தாலும் அதுல ஒரு கிளை நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு பாக்கியம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகுது.
இந்த தொழில்ஸ்தானம் வலுவடையுது அப்படிங்கிறதால உங்க தொழில் கொடிகட்டி பறக்க போற ஒரு நேரம். கூட்டு தொழிலோ தனித்தொழிலோ எந்த தொழிலா இருந்தாலும் அதனை சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அது மாதிரி மாணவர்களோட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். படிக்கும் போதே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பள்ளியில கல்லூரியில போட்டிகள்ல கலந்துக்கிட்டு பரிசுகள் வெல்லக்கூடிய வாய்ப்பு, இப்படி சகல விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல சனி பகவானும் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறது கூடுதல் பலம். ராகு விரயத்துல இருக்காரு அப்படிங்கிறதால ராகுவுக்கு பரிகாரமா செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏத்துங்க. ஏழைபாளைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதிரடியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.